ஹலோ ஃபேன்சி, சாப்பிடவா?
வந்துட்டேன்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
டேஸ்டா இருக்கு.
கறி குழம்பு நல்லா இருக்கா, இல்லை அம்மாக்காக சும்மா சொல்றியா?
வீவர்ஸ்ட கேட்டு பார்க்கலாம், கறி குழம்பு எப்படி இருக்கு? இதுக்கு ஒரு டைலாக் சொல்லட்டா?
அதானே பார்த்தேன்.
கையில வரும் தழும்பு. இது எங்க வீட்ல இன்னைக்கு கறி குழம்பு.
ஐயையோ, கொஞ்சம் சுரமே இல்லாத மாதிரி இருக்கே. முதல்ல ஒன்று சொன்னீங்க, அது என்னாச்சு? மறந்துட்டீங்களா அதுக்குள்ள?
சமைக்கிறதுக்குள்ள மறந்து போச்சு.
அதுக்கு தான் நோட் பண்ணி வச்சுக்கணுங்கிறது. உனக்கு தான் அடிக்கடி வருதே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
யாருமே லைக் பண்ணாம பாக்குறீங்க, லைக்கை தான் போட்டு விட்டு பாருங்களேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்படியே கீழே ம் அப்படியே கமெண்டும் பண்ணுங்க.